ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காளான் வச்சு ஒரு குருமா ரெசிபி தான் செஞ்சுருக்கிறோம். இது வந்து சாப்பாட்டுக்கு, டிஃபனுக்கும் செம சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இருபது டு முப்பது சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. அது கூடவே ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வணக்கிக்கோங்க. சீரகம், மிளகு அதையும் போட்டுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். வணக்கி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா செ வெங்காயமும் தக்காளியும் வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வணக்கி விட்டுடாச்சு. இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு போட்டுக்கோங்க. அது கூட சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. உப்பு போட்டுக்கோங்க. காளான் எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கணும். இப்போ வந்து பட் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணியை வந்து கழுவிட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி நான் ஊற வச்சுருந்தேன். அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காளானையும் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டுட்டு கட் பண்ணிட்டேன். அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா அந்த மசாலா, அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வந்து தண்ணியாட்டம் வேணும்னா அந்த அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து நைட்டுக்கும் சேர்த்து தான் வைக்கிறேன், டிஃபனுக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து நீங்கள் தேங்காய் வந்து பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இதுக்கு இன்னொரு மசாலா பேஸ்ட்டும் போடணும். தேங்காய், பொட்டுக்கடலை கொஞ்சம், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, முந்திரி போட்டுட்டு சோம்பு போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டு கொ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இந்த டிஷ் வந்து சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.